கோவையில் 11 நாள் 11 விதமான சேவைகள் அன்புக்கரம் நீட்டும் லயன்ஸ் 324 டி மாவட்டம். கோவையில் லயன்ஸ் 324 டி மாவட்டத்தின் சார்பில் ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதியை உலக சேவை தினமாக கொண்டாடி வருகின்றனர். இதனிடையே நடப்பாண்டில் பலதரப்பட்ட மக்களுக்கும் அவர்களுக்கு தேவையான உதவிகள் சென்றடையும் விதமாக சேவை தினத்தை தொடர்ச்சியாக 11 நாட்கள் கொண்டாட முடிவெடுக்கப்பட்டது. அந்த வகையில் அன்னதானம் வழங்குதல், போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி, 1000 மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு கழிப்பறை கட்டி தருதல், பசிப்பினை போக்குதல், கல்லூரிகளில் விழிப்புணர்வு பேரணிகள் நடத்துதல், இரத்த தான முகாம்கள், குளத்தை தூர்வார்தல் உள்ளிட்ட சமூக பணிகளை மேற்கொள்ளவும் முடிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து முதல் நாளான இன்று கோவை அரசு மருத்துவமனையில் செயல்பட்டு வரும் இருதயவியல் துறைக்கு ரூபாய் 15,000 மதிப்புள்ள அலமாரி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் 324 டி மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட கவர்னர் சண்முக சுந்தரம், GST ஒருங்கிணைப்பாளர் இளங்கோ, துணை கவர்னர்கள் தினகரன், பாரதி ஆகியோர் கலந்து கொண்டு அரசு மருத்துவமனை முதல்வர் நிர்மலா மற்றும் இருதயவியல் துறை தலைவர் நம்பிராஜனிடம் அலைமாரியை வழங்கினர். தொடர்ந்து இருதய தினத்தை முன்னிட்டு இருதயவியல் துறை மருத்துவர்களை கௌரவப்படுத்தி சேவையை பாராட்டும் விதமாக கேடயங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் PSG மருத்துவமனை இயக்குனர் புவனேஸ்வரன், லயன்ஸ் 324 டி மாவட்ட கேபினட் செயலாளர் ஆனந்த், கேபினட் பொருளாளர் சுரேந்தர் பிள்ளை, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் ரமணன், ராதிகா, ஜானகி மற்றும் லயன்ஸ் 324 டி மாவட்ட உறுப்பினர்கள், மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் கலந்து கொண்டனர்.